MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். அத்திப்பழத்தின் மகத்துவம். அத்திப்பழம் நமது தமிழ் படத்தில் கவிஞர்கள் அத்திப்பழ கன்னத்திலே கிள்ளி விடவா என்று காதலியை பார்த்தும், அத்தனை பழங்களும் சொத்தைகள் தானே ஆண்டவன் படைப்பினிலே, அத்திப்பழத்தை குற்றம் கூறு யாருக்கும் வெட்கமில்லை, மூடர்களே பிறர் குற்றத்தை மறந்து முதுகினை பாருங்கள், முதுகினில் இருக்கு ஆயிரம் அழுக்கு அதனை கழுவுங்கள் என்று அத்திப்பழத்தின் மகத்துவம் பற்றி பாடியிருக்கிறார்கள்.
சார் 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 பாடினது போதும். அத்திப்பழத்தின் மகத்துவம்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்க.
அத்திப்பழத்தின் மகத்துவம். உலர்ந்த அத்திப்பழங்களில் அதிக கால்சியம், செம்பு, பொட்டாசியம், இரும்பு, மாங்கனீஸ், துத்தநாகம், செலினியம் போன்ற சத்துகள் அதிகமான அளவில் உள்ளன. தினமும் சாப்பிட்டு வந்தால் கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படும் நோய்களை தவிர்க்கலாம். அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் எளிதில் செரிமானம் செய்து நம் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் தங்காமல் தடுக்கிறது. உடல் பருமனாக இருப்பவர்கள் எடையை குறைக்க அத்திப்பழத்தை கட்டாயம் சாப்பிட வேண்டும். மலச்சிக்கலுக்கு நல்ல மருந்தான இப்பழம் இருமல், தொண்டை எரிச்சலை கட்டுப்படுத்துவதுடன் கல்லீரல் வீக்கத்தையும் கூட குணப்படுத்துகிறது. அத்திப்பழம் கர்ப்பப்பைக்கு வலுவை தரக்கூடியது. நரம்பு தளர்ச்சி, ஆஸ்துமா, தோல் சம்பந்தமான நோய்கள், மூல நோய்கள், கண் பார்வை குறைபாடுகள், மூளை கோளாறுகள் போன்ற பாதிப்புடையவர்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய பழம் அத்திப்பழம். பித்தத்தை தணிக்கும், செரிமான பிரச்சனையால் உண்டாகும் வயிற்று உபாதைகளை நீக்கும், இரத்தத்தில் அதிகமான கொழுப்பு அல்சரை போக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும் அத்திப்பழம். தினமும் 2 அத்திப்பழங்களை சாப்பிட்டு வந்தால் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடல் வளர்ச்சியடையும். நீரிழிவால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக சிறுநீர் வெளியேறும் போது ஏற்படும் கால்சியம் குறைபாட்டை சரி செய்யும் அத்திப்பழம். உடல் பொலிவு பெறவும், தலைமுடி நன்கு வளரவும், இளமை நீடிக்கவும் அத்திப்பழம் சாலச் சிறந்தது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.